அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தை அமாவாசை என்று செய்யக்கூடாதது என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் வரக்கூடிய இந்த தை அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிக உகந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. தை 16ஆம் தேதி ஆங்கில தேதியில் 29/1/2025 புதன்கிழமை தை அமாவாசையில் இது வருகிறது. இந்த நாளில் உங்களுடைய வீட்டில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்கள் என்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அமாவாசை வழிபாடு என்பது தாய் தந்தையர்கள் இல்லாதவர்களுக்கு மட்டும்தான். தாய் அல்லது தந்தை யாராவது ஒருவர் இல்லை என்றாலும் நீங்கள் இந்த அமாவாசை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். தாய் தந்தை உள்ளவர்களுக்கு அமாவாசை நாட்களில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் திதி தர்ப்பணம் விரதம் இது போன்ற கட்டுப்பாடுகள் தான் கிடையாது. நீங்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது. உங்களுடைய அம்மா அப்பாவிற்கு அம்மா அப்பா இருப்பவர்கள் அல்லவா, உங்களுடைய தாத்தா பாட்டி இல்லை என்றால் உங்களுடைய வீட்டில் அமாவாசை என்று என்னென்ன சமைக்கிறீர்களோ அதை சாப்பிட்டு உங்களுடைய நாளை கடந்து செல்ல வேண்டும். அவ்வளவுதான். தாய் தந்தைகள் இல்லாதவர்கள் அமாவாசை என்று எழுந்து கட்டாயம் தலைக்கு குளித்து விட வேண்டும். திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காரியங்களை முடித்துவிட்டுத்தான் காஃபி டீ குடிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். ரொம்பவும் உடம்பு முடியவில்லை என்பவர்கள் காஃபி குடித்துவிட்டு காலை உணவு எடுத்துக்கொள்ளலாம். திதி தர்ப்பணம் காரியங்களை முதலில் முடித்துவிட்டு பிறகு மறைந்தவர்களுக்கு படையல் போட்டுவிட்டு அந்த உணவை மட்டும் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். அமாவாசை திதியில் திதி தர்ப்பணம் கொடுத்தவர்கள் மதிய உணவை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்பதும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கும். சாஸ்திரம் சில பேர் மாதந்தோறும் அமாவாசை வரக்கூடிய நாட்களில் முன்னோர்களை வழிபட மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கட்டாயம் இந்த தை அமாவாசையில் ஒரு ஆத்தங்கரைக்கோ குளத்தங்கரைக்கோ கடற்கரைக்கோ சென்று அங்கு இருக்கும் பிராமணரின் உதவியோடு மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இப்படி ஆத்தங்கரைக்கு சென்று நீர்நிலைகளுக்கு சென்று திதி தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் குளித்து விட வேண்டும். குளித்த பிறகுதான் வீட்டு முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆத்தங்கரைக்கு சென்று பிராமரின் உதவியோடு உங்களால் திதி தர்ப்பணம் காரியங்கள் செய்ய முடியவில்லை என்றால் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு நேராக கடைக்கு சென்று பச்சரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், வெல்லம், வாழை இவை இது போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கி வந்து ஒரு பையில் போட்டு சிவன் கோவிலில் இருக்கும் பிராமணர்களுக்கோ பெருமாள் கோவிலில் இருக்கும் பிராமணருக்கோ தானம் கொடுக்க வேண்டும். கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டியது இதாகும். இந்த தானம் முன்னோர்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இப்படி தானம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து குளித்து விட்டுத்தான் முன்னோர்களுக்கு படையல் போட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.
முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். மொட்டை மாடியில் 2 தர்ப்பையை வைத்து அதன் மேல் நீங்கள் சமைத்த சாப்பாட்டை வைத்து கூட கட்டாயம் தண்ணீர் வைக்க வேண்டும். சில பேர் நாங்கள் வைத்த சாதத்தை காகம் எடுக்கவில்லை என்று கவலைப்படுவார்கள். கா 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 என்று அழைத்துவிட்டு சாதத்தை வைத்துவிட்டு வந்துவிட வேண்டும். காகம் வந்து எடுக்கவில்லை என்றால் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டும். தை அமாவாசை என்று வாசல் கோலம் போடக்கூடாது. சமையலில் வெங்காயம் பூண்டு சேர்த்து கொள்ளக்கூடாது. அமாவாசை என்று சமைத்த உணவுகளை உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். இரத்த சம்பந்தங்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். மூன்றாவது நபர்களுக்கு அமாவாசை என்று சமைத்த சாப்பாட்டை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. அமாவாசை என்று அன்னதானம் செய்வது நல்லது. முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை நீங்கள் மட்டும் சாப்பிட வேண்டும். நீங்கள் அமாவாசை திதியில் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களுடைய வீட்டிற்கு சென்று உங்களுடைய உணவு சாப்பிட்டு விட்டு வராதீர்கள். அவர்களுடைய கர்மாவை நீங்கள் வாங்கி கொண்டுதான் வருவதாக அர்த்தம். சாஸ்திரம் அதைத்தான் சொல்லுகிறது. கேட்டுக்கொள்ளுங்கள். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய தானம் தனியாக சமைத்த உணவாக இருக்க வேண்டும், அல்லது வெளி இடங்களில் வாங்கி கொடுத்த சாப்பாடாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் சொல்ல விஷயத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதையெல்லாம் நாங்கள் பின்பற்றவே மாட்டோம் அப்படி என்றால், அல்லது இதையெல்லாம் செய்வதற்கு எங்கள் வாய்ப்பே இல்லை என்றால், உங்களால் முடிந்த 2 வயதானவர்களுக்கு வயிறார உங்கள் கையால் சாப்பாடு வாங்கி கொடுத்து விடுங்கள். அவ்வளவுதான். இந்த நாட்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.